பல பேரும் பேச தயங்கக்கூடிய விஷயங்களை தயக்கமே இல்லாமல் வெளிப்படையாக பேசக்கூடிய மனிதர் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு செவாலிய விருது கொடுத்ததுக்கான அந்த பாராட்டு விழாவில் ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி அப்போ அவங்க சிஎம்மாக இருந்த மேடையிலேயே பேசினதாக இருக்கட்டும், அஜித்குமார் அவர்கள் பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவில் பேசும்போது அவருக்கு எந்திரிச்சிருன்னு கை தட்டினதாக இருக்கட்டும், இப்படி பல சம்பவங்களை சொல்லிகிட்டே போகலாம். இந்த வகையில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார், இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் கூட சொல்லலாம், துக்ளக் விழாவில் ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோவை இப்போ ரசிகர்கள் அதுமாதிரி நிறையா பேர் சமூக வலைதளங்களில் ஷேர் பண்ணி, நீங்கள் அன்றைக்கி சொன்னது கரெக்டு தான் தலைவா, அது இப்போவும் பொருந்துது அப்படின்னு ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அதில் ஊடகங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் rajinikanth அவர்கள். அதாவது நியூஸ் அப்படிங்கிறது ஒரு பால் மாதிரி, அதில் வந்து தண்ணியை கலந்து அதிகமாக வெளியிடும்போது பால் அதிகமாக இருக்கா தண்ணி அதிகமாக இருக்கா எது உண்மை அப்படிங்கிறதே மக்களுக்கு தெரியாமல் போயிடுது. ஒரு சில ஊடகங்கள் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகளுக்காக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்தி வெளியிடுவாங்க, அது ஓகே. ஆனால் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், நடுநிலைன்னு பேர் பெற்றிருக்கக்கூடிய ஊடகங்கள் அதுமாரி செய்யக்கூடாது. சரியான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் அந்த சமூகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அப்போ அந்த விழாவில் rajinikanth அவர்கள் பேசியிருப்பார். அது இப்போவும் பொருந்தது. இப்போவும் ஒரு சில செய்திகள் வெளிவருது எல்லார் முன்னாடியும், ஒரு சில செய்திகள் அப்படியே மூடி மறைக்கப்படுது. இப்படி ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடிய ஊடகங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக ஒட்டு மொத்தமாக எல்லா ஊடகங்களும் இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவ்வளவு தைரியமாக சூப்பர் ஸ்டார் வந்து பேசியிருப்பார். அந்த வீடியோ வந்து இப்போது ரொம்ப அதிகமான பேர் இப்போ சமூக வலைதளங்களில் பகிர்றாங்க. நீங்கள் அந்த வீடியோ வந்து இப்போ பாருங்கள்.
இதுக்கு சிலது வந்து எல்லாருக்குமே தெரியும். சில ஊடகங்கள், சில டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்து சில கட்சிகளுக்கு அது வந்து அந்த கட்சியை வந்து அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அவங்க அதை பற்றி தான் எழுதிதாகணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு ப பரவாயில்ல சொல்லுவாங்க. பட் நடுநிலையில் இருக்கிற பத்திரிகைகள், பத்திரிகையாளர்கள், இந்த டிவி சேனல்ஸ், இவங்க வந்து எந்த ஒரு பேதபாவம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், எது உண்மையோ எது நியாயமோ, மக்களுக்கு எது நாட்டுக்கு நல்லதோ அது ஓப்பனாக அவங்க வந்து வெளியே சொல்லணும். நடுநிலவாதிகள், முக்கியமாக விமர்சகர்கள், இது that is very very important. இது வந்து ஒரு நியூஸ்ங்கிறது ஒரு பால், வந்து பால் அது உண்மை. அதில் வந்து பொய்யுங்கிற தண்ணியை கலந்துருவாங்க. கலந்துட்டு அந்த பால் வந்து உண்மையான பால் அப்பட்டமான பாலா ஜனங்களுக்கு தெரியாது. அது எது பால், எவ்வளோ பால், எவ்வளோ தண்ணி அப்படிங்கிறது பத்திரிகையாளர் நீங்கள் தான் ஜனங்களுக்கு சொல்லணும். பாலை பாலை பிரிச்சணும், தண்ணியை தண்ணியை பிரிச்சணும். பானி கா பானி, பா தூத் கா தூத். இருக்கிறத எழுதுங்க. தயவு செஞ்சு இப்போ மிக்க மிக உண்மையை வந்து தயவு செஞ்சு இப்போ வந்து பொய்யை வந்து உண்மையாக்காதீங்க. மிக மிக பொறுப்பு இருக்குது இந்த பத்திரிகை. இந்த இதை வந்து தயவு செஞ்சு உலக நண்பர்களுக்கு சொல்லி
எவ்வளோ உண்மையான வார்த்தைகள் பாருங்கள், எவ்வளோ தைரியமான வார்த்தைகள்ங்கிறதையும் பாருங்கள். அது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியாக முடிக்கும்போது தன்னுடைய பஞ்சில் ஹிந்தியில் பானிக்கா பானி தூத்கா தூதுன்னு முடிக்கும் போது அந்த அந்த அப்ளாஸ், அந்த ஒரு ஆரவாரம் எப்படிங்கிறத நம்மளே வந்து பார்த்தோம். அதுதான் rajinikanth, அதுதான் சூப்பர் ஸ்டார். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் இது குறித்து மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு பகிருங்க. இப்போ இவ்வளோ தைரியத்தோட பேசுகிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.